அம்மா சோழ குயில போல என்னடி அம்மா அம்மா இந்திராணி எந்த நானே. அம்மா அன்னை நட நடக்க பின்னல் சடை குலுங்க. அம்மா இந்திராணி எந்த நானே. அம்மா ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோடி மின்னலை போல். அம்மா வாழ பருவமுள்ள ஐயா சோழ குயில போல. அம்மா இந்திராணி எந்த நானே.
ஏய்
அருளே, ஏய்,
ஓல் அலா அலா.
உன் வாயில வசம்பு வச்சு தேக்க உன் வாயில இதே வார்த்தை தான் வருமாடா?
ஏய், அது என்ன தெரியலமா, காலைல வரும்போது பனி பீத்துன்னு வந்துட்டேன்.
அத தின்னுதான் உன் பல்லு இப்படி இருக்கு. அண்ணா, நான் யார் என்று சொன்னனே, உங்களுக்கு புரிந்ததா என்ன?
ஓய் ஏய், ஒன்னும் புரியவில்லையாம்மா.
புரியலையா?
ஆமா.
அண்ணா, பால பருவமுள்ள சோழ குயில போல அன்னை நடநடங்க பின்னல் ஜடை குலுங்க மச்ச விழியழகி உச்சமில்லாத ரூபணி.
ஓய் ஏய் ஏய் ரூபினி.
அண்ணா, வானத்திலே 1000 நட்சத்திரங்கள் ஒன்று கூடினால் ஒரு நிலவிற்கு ஈடாகுமா?
ஓய் ஏய், ஈடாகாதுமா.
ஆகாதில்லையா?
ஆமா.
அண்ணா, அந்த நிலவை போல பிரகாசமாக நான் உள்ளதால் என்னுடைய பெயரோ இந்திராணி.
ஓய் ஆ, ஓ இந்திராணி.
ஆமா.
அம்மா அப்படியா இருந்து விட்டாலும் உங்களையும் பெற்றெடுத்தாங்களே உங்களுடைய தாய் தந்தை.
அண்ணா, என்னை 10 மாதம் 300 நாள் அங்கத்தில் சுமந்த தாய் தந்தை யார் என்று சொல்லட்டா?
ஓய், யாரம்மா?
பானா சில்ற
இல்லம்மா, நான் நோட்டு.
தேவாதி தேவர் குடி, தேவர் குடி.
ஓடுற ஓடுற ஓடுங்கடா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
அம்மா தேவமிதம் கடைந்ததடி தோழி பெண்ணே, தூராதி தூரர் குடி தூரர் குடி. தேவமிதம் கடைந்ததடி தோழி பெண்ணே. அம்மா தேவாதி அம்மா அமிர்தவாடி கடைந்தாரடி.
அம்மா தேவாதி தேவர் கூடி. ஓ பொட்டிக்கார மாமா, இங்க வாங்க, இங்க வாடா.
போய் பின்னாடி போய் போடு. வா பாப்பா.
என்ன அப்படி மசனாய் தூமை குடிச்ச மச மசனு?
அப்படி கேளு நல்லா நறுக்கு நறுக்குன்னு.
ஏண்டா கூப்பிட்டா படபடன்னு வரமாட்டேன், எங்க வாடா. ஏமா
ஏமா ஏமா விட்டுனா பையனை கூட்டு போய் வேலையை விட்டுரு கேட்டுருக்கு.
ஏய், என்ன பார்த்தா அப்படியே தெரியுது, இவன் எனக்கு பையனாட்டம், எனக்கு பையனாட்டம்.
ஓய் ஆ தெரியும் அப்படி ஓய் எப்படி டே போனா பால் குடுறா.
ஏய் அம்மாட்ட பால் குடிச்சியா வர்றப்பா? வேணாமா? என்ன நான் பாரு எப்படி குடிக்கிறேன்னு.
டேய் இல்ல நீ குடுறா. டேய் மணிடா.
ஐயோ
ஏகண்ணே
அனீசே, ஏப்பா இப்ப ஒருத்தி வந்தாளே, அவ எங்க போனா?
குளிக்க போயிட்டா.
தண்ணி ஊத்த போயிட்டாளா?
ஆமா.
சரிடி, அப்படியே ஆகட்டும். சரி வா.
கொழுந்தனால கூப்பிட மாட்டியா?
ஏய் அறவா
எங்க கொழுந்தனாரெல்லாம் வரமாட்டாராமா.
கப்படங்கிற அந்த பிள்ளைய இப்பதான் சேனல்ல தொப்புளு காட்டிட்டு இருக்குது.
எங்க
ஏங்க தாண்டி ஏங்கிட்டு தாண்டி இருக்கிறேன் நானு.
இவ்வளவு அழகா வந்திருக்கீங்களே, உங்க பேரு தான் என்ன?
என் பேர் சுனில்குமார்.
என்ன குமாரு?
சுனில்குமார்.
என்னடி பேரு இப்படி? எங்க நீங்க பாட்டில்ல விடுவீங்களாமா?
ஐயா சின்ன வயசா இருக்கும்போது அந்த பையனாட்டம் சின்ன பையனா இருக்கும்போது பாட்டில தான் விட்டுக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி.
இப்ப பெரியவனாகி போயிட்டான். இப்ப பாட்டில் விட்டா கிழிச்சுக்கிட்டு போயிடான் ஐயா.
ஏய், நான் அத சொல்லலடா, நீங்க பாடையில போக
நீ கள்ளப்பறி அரைச்சிட்டு வரலான்னு பாக்குறியா?
அது இல்லனா ரசிப்பு.
ரசிப்பு.
ஆமா,
ஓ புதுசுல விட்டுட்டுமா பதசுல விட்டுட்டுமா?
நீங்க புதுசுலயே விடுங்க.
புதுசுல விட்டுட்டுமா?
ஆமாங்க.
குட்டை குட்டை பாவாடை போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க. குட்டை குட்டை பாவாடை போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க. கருப்பா இருக்கிற பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்லுவாங்க. செவப்பா இருக்கிற பொண்ணை பார்த்தா சிலையா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓன்னு சொல்றியா பாப்பா? ஓ
ஐயோ மத்தாலக்கார மாமா, என்ன பார்த்தா அந்த வேலைக்கு போற மாதிரியா தெரியுது.
இல்லம்மா பின்னாடி போய் தூங்க சொல்றியா மாமான்னு கேட்டான்.
அப்படியா?
அடி தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமரை பரணி தண்ணியா ஊத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இது பொம்மை. பொம்மையில பொம்மையில உண்மை. அடி எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அடி எத்தனையோ உன்னை போல மின்னுமா பதில் சொல்லம்மா. ஏ தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தில்லேலே தில்லேலே என்னோட மயிலே.
மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, இவ கண்ணன் செஞ்ச மண்ணு அது கண்ணங்குறிச்சி. அம்மா உனக்கு கோத்திரம் இந்த தமிழ்நாட்டுல இல்லாத மண்ணு எடுத்துட்டு வந்திருக்கிறான்.
ஓய், எப்படி?
குப்பூரு மண்ணை எடுத்து கூதி செஞ்சப்பா.
ஏய், என்னடா பாட்டு இப்படி?
ரெக்கார்டு கொஞ்சம் தேஞ்சு போச்சுமா.
அண்ணா பரவாயில்ல, நல்லாதான் நீங்க பாட்டில்ல விட்டீங்க.
அம்மா தொப்புல கொஞ்சம் மூடாயி அந்த பையன் சல்லு ஒழுகிட்டு இருக்கிறான். நெசமாலுமே மூடிப்புடு, நல்லா பின்னாடி ஸ்டேஜுக்கு பின்னாடி போயிருவான்.
அப்படியா அண்ணா? பரவாயில்ல, நீங்க நல்லாதான் பாடுனீங்க.
சரி சரி.
நான் என்னுடைய தந்தை தாய் தந்தை யார் என்று சொன்னனே, உங்களுக்கு புரிந்ததா என்ன?
யாரு? அம்மா அந்தான மக்கள் சத்தம், இந்தான மத்தாள சத்தம், அதனால காது கேட்கலம்மா.
ஆமா. அப்படியா அண்ணா? அன்றொரு நாளையில் தேவர்கள் ஒருபுறமோ அசுரர்கள் ஒருபுறமோ தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
சரிம்மா.
எப்படி அண்ணா?
எப்படி?
மந்திரிகிரி மலையை மத்தாக வைத்து சந்திரனை தூணாக நிறுத்தி வாசுகி என்ற நாகப்பாம்பை அணை கயிறாக வீழ்த்தி தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
மத்தாக வைத்து நிறுத்தி சரிம்மா.
நாங்கள் அதிலே அண்ணா நாங்களும் 60,000 சப்த ரிஷி பெண்கள் பிறந்தோம்.
யார் யார் பிறந்தீங்க? ஓஹோ, கன்னிஸ்திரிகள் பிறந்திருக்கிறீங்க.
ஆமா அண்ணா, அதிலும் ஒரு பெண்.
சரிம்மா. நீங்க இந்திராணி.
ஆமா அண்ணா.
அம்மா, அப்படி அமிர்தத்துல பிறந்து வளர்ந்தேன்னு சொல்றீங்களே, தக்க பருவத்துக்கு வந்த பிறகு யாரம்மா திருமணம் செய்து கொடுத்தாங்க?
அண்ணா கேட்டாயே ஒரு கேள்வி, இப்பதானா எனக்கு சந்தோஷமா இருக்குது.
அம்மா நான் கேப்பம்மா, குட்டி தூக்கி கொடாப்புல போடு, அது என்ன லவுக்கு லவுக்குன்னு வெளியே வருது.
எப்படி? ஏய் அண்ணா, என்ன தொட்டு தாலி கட்டின என்னுடைய புருஷன் என் மண்ணுவாரு.
புருஷன் வாரிவிட்டான்.
தலைமால போட்டு வாடா டேய் தாயாளி.
ஏ என் மன்னவர் அண்ணா, என் மன்னவர் கட்டின தாலி என் மாறு முட்டை தொங்குது.
மன்னவர் தாலி தொங்கட்டும் தொங்கட்டும்.
என் புண்ணியர் கட்டின தாலி
உனக்கு பூக்கு மட்டும் தொங்குதாயா?
என்னடா அப்படி பூமி வரைக்கும் தொங்குது.
இல்ல பூமை முட்டை தொங்குது.
அண்ணா, என்னுடைய கணவர் பெயரோ தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவ இந்திர மன்னனோ என்னுடைய கணவர்.
தேவேந்திரன்.
ஆமா.
அப்படி தேவேந்திர மன்னனை திருமணம் செய்திருந்தாலும் இல்லற சுகத்தில் ஈடுபட்டு இந்த குழந்தை பாக்கியம் இருக்குதா ஐயா? குழந்தை பாக்கியம்
ஏடா வலி வந்தவனாட்ட டேய் தாயாளி.
இல்லப்பா.
ஏய்
நானும் எங்க வீட்டுக்காரியும் கல்யாணம் ஆனிச்சு, ரெண்டு குழந்தை பிறந்துச்சு.
ஏ
சரி.
கலந்த வரையும் காமாலயம் காமாலயம்,
காத வீரியா? ஏ இன்னொரு குழந்தை போடுச்சு, அப்புறம் 2 மாசம் ஆச்சு, அதுக்கு ஏடா பேர் வச்ச
அது ரெண்டு குண்டனா
பாட்டியா?
அம்மா. அதனால நீ வந்த அழகுல நான் மயங்கிட்டேன்.
சரி.
நான் வந்த விஷயத்தையும் மறந்துட்டேன்.
எப்படி?
அம்மா, உன் கணவர் அழைத்திருக்கிறார்.
என் கணவர் அழைத்தாரா?
ஆமா.
போய் பார்க்கலாமா?
அப்படி போவதா நீ ஒண்டி போனா செட் ஆகாது.
சரி.
ஏன்னா உங்க கணவருடைய பாதத்தை நாட்டி மாதர்கள் எல்லாம் சேர்ந்து போங்க.
அப்படியா?
ஆமா.
அப்படியே ஆகட்டும்.
சரி.
அப்படியாக இருந்தாலும் என்னுடைய தெய்வ கன்னிகள் யாரு?
யாரு?
ஊர்வசி.
நாட்டி மாதர்கள்.
ஆமாம் அண்ணா, அரண்மனையில் இருக்கிறாள், அவளையும் அழைத்து வா, பிறகு சந்திப்போம்.
அப்படி ஆகட்டும். ஆல்ரைட்.
அப்படியே ஆகட்டும்.